இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து நான்கு சொற்கள், பகுதி பத்து. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்க இந்த நாலு சொற்கள்ல உள்ள விடுபட்ட இடத்த பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத பத்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து நீ. தானியங்கி, முன்னிலை, பனிப்பாறை, கவனிப்பு. இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரி. பரிதாபம், பேராசிரியர், பாரம்பரியம், வெள்ளரி. மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மீ. மின்மடல், திட்டமிடல், மின்னூட்டி, மின்மினி பூச்சி. நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இ. புள்ளியியல், மயிலாப்பூர், இறையியல், தாலிக்கயிறு. ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லி. புத்திசாலி, நல்லிலக்கணம், குடக்கூலி, லலிதா. ஆறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இஞ்ச். அஞ்சல், செம்மஞ்சள், கருஞ்சிவப்பு, கஞ்சன். ஏழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ஓ. ஓடம், ஓணான், ஓடி, ஓரம். எட்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தி. எதிர்மறை, திமிங்கலம், விரோதி, திமிர். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து கோ. முக்கோணம், கோவக்காய், கோவா, நடுக்கோடு. பத்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தா. தாரம், தாளம்பூ, பிதாமகன், செந்தாமரை. பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லா. துலாம், முலாம்பழம், லாவண்யா, வெண்ணிலா. பன்னெண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மை. மையப்புள்ளி, வெண்மை, வெறுமை, மைதானம். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து டா. டால்பின், பட்டாணி, பட்டாம்பூச்சி, கூடாரம். பதினாலாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து டா. டமாரம், பெட்டகம், கட்டடம், தொடரும். பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து டி. கரண்டி, கூட்டில், படிப்பு, கண்டிப்பு. பதினாறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மீ. மிதமான, மீமிசல், மிருதங்கம், மிட்டாய். பதினேழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இல். பராமரித்தல், தத்தளித்தல், வெள்ளம், அல்லது. பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து ஐ. ஐங்கோணம், ஐம்பூதங்கள், ஐயம், ஐந்து. பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இங். பங்குச்சந்தை, மங்களம், சங்கமம், குங்குமம். இருபதாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கை. பகையாளி, கையுறை, கைப்பை, குகை. இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ழ. வழக்கு, பழக்கம், பழமை, குழந்தை. இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லை. வாழைப்பழம், கோழைத்தனம், காற்றாலை, கத்தாழை. இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இம். பம்பரம், அச்சம், தருணம், அமாவாசை. இருபத்தி நாலாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரு. ருசித்தல், அருந்ததி, பருத்தி வீரன், ஒருவன். இறுதி கேள்விக்கான சொற்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.